அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனல்ல தொடர்ந்து பதினெண் சித்தர்களை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோங்க. இன்னைக்கு எந்த சித்தரை பத்தி பார்க்க போறோம் தெரியுமா? கருவூரார். இவர் சோழ நாட்டில் இருக்கிற கரூர்ல பிறந்தாரு. இவரோட பெற்றோர் பல ஊர்களுக்கு போய் விக்கிரகங்கள் எல்லாம் வார்த்து கோயில்களுக்கு கொடுத்து அதுல கிடைக்கும் வருமானத்துல வாழ்க்கையை நடத்திட்டு வந்தாங்க. சின்ன வயசுலேயே ஒரு ஞானியை போல வளர்ந்தாரு கருவூரார். ஒரு முறை போகர் திருவாடுதுறைக்கு வந்திருந்தாரு. அவரை சந்திக்கும் வாய்ப்பு கருவூராருக்கு கிடைச்சது. போகர்கிட்ட போய் தன்னை சீடனா ஏத்திக்கணும் அப்படின்னு பணிஞ்சு கேட்டுக்கிட்டாரு. ஆனா போகரோ உன்னோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணு அப்படின்னு சொன்னாரு. அதன்படியே கருவூராரும் தன்னோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாரு. போகரோட வாக்குப்படி சித்தராகிற வாய்ப்பையும் பெற்றாரு. சோழ மன்னன் இரணியவர்மன் ஒரு முறை சிவகங்கை சிற்றம்பல திருக்குளத்துல குளிச்சிட்டு இருந்தாரு. அப்போ தண்ணிக்குள்ள ஓங்கார நாத இசை வந்ததை உணர்ந்தாரு. அங்க நடராஜர் பெருமானோட நடனத்தையும் பார்த்தாரு. அந்த அற்புதத்தை கண்டு அரண்மனைக்கு போனாரு. தான் கண்ட அந்த காட்சியை வடிப்பதற்காக தமிழகத்திலிருந்து கை தேர்ந்த சிற்பிகள் எல்லாத்தையும் வரவழைச்சாரு. ஓவியத்தை காட்டி இதே போல சிற்பத்தை வடிச்சு தரணும் அப்படின்னு கட்டளையும் விட்டாரு. அதுக்காக ஒரு துலாம் பொன்னையும் நிறுத்து கொடுத்தாரு. சிற்பிகள் ஓவியத்திலிருந்த நடராஜரை சிற்பமாக வடித்தெடுக்கிறதுக்காக பணியையும் தொடங்கினாங்க. ஆனா சிற்பத்துல பொன் வார்ப்பு நிக்காம உடஞ்சிக்கிட்டே இருந்தது. சிற்பிகள் எல்லாத்துக்கும் மனசு ரொம்ப சங்கடமா போச்சு. சிலை வடிக்கிறதுல ஏற்பட்ட நிலைய மன்னன் கிட்ட போய் சொன்னாங்க சிற்பிகள் எல்லாரும் போய். ஆனா மன்னனும் கெடு முடியறதுக்குள்ள சிலையை தயாரிச்சு தரணும், இல்லைன்னா உங்களை எல்லாத்தையும் கழிவுல ஏத்திடுவேன் அப்படின்னு கண்டிச்சு சொன்னாரு. சிற்பிகள் எல்லாம் மனம் கலங்கி என்ன செய்யறது அப்படின்னு நடுங்கி போயிட்டாங்க. நடராஜரோட திருவுருவம் அமைக்க முடியாம திணறும் சிற்பிகள் பற்றிய செய்தியை அறிஞ்சாரு போகர். உடனே தன்னோட சீடரான கருவூராரை அழைச்சி விவரம் சொன்னாரு. சிற்பம் அமைக்கும் சூத்திரங்களை அவர்கிட்ட சொல்லி கொடுத்தாரு போகர். கருவூரார் சிற்பம் செய்யும் இடம் நோக்கியும் போனாரு. அதன் பிறகு அவர் கூறிய நாற்பத்தெட்டாவது நாளும் வந்துடுச்சு. சிற்பிகள் பயத்தால துயரம் கொண்டு ரொம்ப சோகமான நிலைக்கு போனாங்க. அப்போ கருவூராரும் வந்தாரு. கவலை ஏதும் கொள்ளாதீங்க சிற்பிகளே, நானே தில்லை நடராஜரோட விக்கிரகத்தை வார்த்து தர்றேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே விக்கிரகம் உருவாக்கும் அறைக்கும் போனாரு. சிற்பிகளாகிய நம்மளாலே செய்ய முடியல, இவர் எப்படி சிலையை வார்ப்பாரு அப்படின்னு பயத்தோடைய மௌனமா இருந்தாங்க. அறைக்குள்ள நுழைந்து கதவை சாத்தி தாழிட்டுக்கிட்டாரு கருவூரார். பொண்ணை உருக்கி அதுல ஒரு துளி செந்தூரத்தை போட்டாரு. அதன் பிறகு சிலையை வார்த்தாரு. அழகான தில்லை நடராஜர் சிலை தயாராயிடுச்சு. அறை கதவை திறந்துக்கிட்டு வெளியே வந்தார் கருவூரார். விக்கிரகம் தயார் அப்படின்னு சொன்னாரு. சோகம் நிறைஞ்ச அந்த சிற்பிகளோட முகத்துல உற்சாகம் பிறந்துச்சு. கருவூராரும் புறப்பட்டு போயிட்டாரு. விக்கிரகம் தயார் நிலையில் இருப்பதாக மன்னர் இரண்யவர்மனுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுச்சு. மறுநாள் காலையில நீராடி புத்தாடையானதில் அணிஞ்சு நெத்தியில திருநீரிட்டு இரண்யவர்மன் நடராஜர் சிலையை பார்ப்பதற்காக வேகமா வந்தாரு. விக்கிரகத்தை பார்த்ததும் தான் தண்ணீருக்குள்ள பார்த்த நடராஜரோட நாட்டியம் அப்படியே விக்கிரகத்துல பதிஞ்சிருந்தது. சிற்பிகளை பாராட்டி வெகுமதியும் கொடுக்க மன்னர் தயாரானாரு. ஆனா மந்திரியோ சிலையை சோதிச்சு பார்த்த பின்னர் தான் வெகுமதியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதே மாதிரி விக்கிரமும் பரிசோதிக்கப்பட்டுச்சு. விக்கிரகத்துல செம்பு கலந்திருப்பதா கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. மன்னருக்கு கோபம் வந்தது. சிற்பிகளை பார்த்தாரு. நடுங்கி போன சிற்பிகள், அரசே, இந்த சிலையை நாங்க செய்யல, சித்தர் கருவூரார் தான் செஞ்சாரு அப்படின்னு தகவல் சொன்னாங்க. உடனே கருவூராரை சிறையில தள்ளுமாறு மன்னனும் உத்தரவிட்டாரு. அதே போல கருவூராரை பிடிச்சு சிறையிலையும் அடைச்சிட்டாங்க. அந்த நேரம் போகர் வந்தாரு. மன்னனை பார்த்தாரு. மன்னனே, கருவூராரை தங்கம் களவாடியதாக வீண் பழிக்கு ஆளாக்கிட்டீங்க. உங்களுக்கு தங்கம் தானே வேணும், நீங்க கொடுத்த எடைக்கு சமமாக வெள்ளியை கொண்டு வந்து உருக்குங்க அப்படின்னு சொன்னாரு திருமூலர். அவ்வாறே மன்னனும் செஞ்சாரு. உருக்கிய வெள்ளி மீது ஒரு துளி செந்தூரத்தை விட்டாரு திருமூலர். அது எல்லாமே பத்திரமாத்து தங்கமா மாறிட்டுது. உடனே கருவூரார் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டாரு. மன்னன் மனமுருந்தி திருந்தினாரு. இந்த கதையை திருமூலருடன் போகருடன் தொடர்பு படுத்தி சொல்றாங்க. ஒரு சமயம் தஞ்சாவூர்ல இருந்து திருவரங்கம் போனாரு கருவூரார். சித்தரைக்கான அபரஞ்சி அப்படின்ற ஒரு பெண் வந்திருந்தா. அவள் ஒரு தாசியும் கூட. கருவூரோட கட்டான தேகத்தை கண்டு மனதை பறி கொடுத்தா. அந்த எண்ணத்தை தோழியின் மூலம் தெரியப்படுத்தினா. கருவூராரும் சம்மதம் சொன்னாரு. கருவூரார் அபரஞ்சியை பார்த்தார். வணக்கம் கூறிய அந்த தாசி ஞான செயல்கள் பற்றியும் பல சந்தேகங்களை கேட்டா. சித்தரும் பதில் சொன்னாரு. அவளுக்கு இருக்கும் நல்ல குணங்களையும் அறிஞ்சாரு. அதன் பிறகு தாசியோட மகிழ்ச்சியா இருந்தாரு. அபரஞ்சி கூட இன்பமா இருந்த கருவூரார் அவளுக்கு பரிசாக அரங்கநாதர்கிட்ட இருந்து பெற்ற நவரத்ன மாலையை கொடுத்தாரு. அவளை விட்டு இடம்பெயர்ந்தாரு. ஆனா அபரஞ்சியோட மனம் ரொம்ப வருத்தம் அடைஞ்சது. நீ நினைக்கும் போது நான் வருவேன் அப்படின்னு கருவூரார் சொன்னதை நினைச்சு மட்டும் நிம்மதி அடைஞ்சா. மறுநாள் அரங்கரோட கழுத்துல கிடந்த நவரத்ன மாலையை காணாம போயிடுது அப்படின்னு ஊரெங்கும் செய்தி பரவுச்சு. மக்களோட கூட்டம் கோயிலை நிரம்பி வழிஞ்சுது. அப்போ அந்த தாசியும் அங்க வந்திருந்தா. அப்போதே பஞ்சாயத்து அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அந்த நேரத்துல கோயில் அர்ச்சகரோட பார்வை தாசி அபரஞ்சி மேலே விழுந்தது. அவளை திருடி அப்படின்னு சொல்லி தண்டனை வழங்க முடிவெடுத்த போது அபரஞ்சி, இந்த நவரத்ன மாலையை எனக்கு சித்தர் கருவூரார் கொடுத்தார் அப்படின்னு சொன்னான். கோபப்பட்ட அந்த கோயில் அதிகாரிகளும் மற்றவங்களும் கருவூரார் ஒரு பெண் பித்து பிடித்தவர் அப்படின்னு சொல்லி அபரஞ்சி கிட்ட இருந்து நவரத்ன மாலையை பிடுங்கிக்கிட்டாங்க. அபரஞ்சியை வெளியில எங்கும் போய்விடக்கூடாது அப்படின்னு அவளை வீட்டை சுத்தியும் காவலுக்கு ஆட்களை நியமிச்சாங்க. அப்போ அபரஞ்சி மனசுல கருவூரார நினைச்சா. உடனே கருவூரார் அவள் முன் தோன்றினாரு. கருவூரார் வந்து விட்டார் அப்படின்ற செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட உடனே காவலாளர்கள் எல்லாரும் போய் அவரை பிடிச்சிட்டு வந்து கோயில் அதிகாரி கிட்ட ஒப்படைச்சாங்க. கூடவே தாசி அபரஞ்சியும் அழைச்சிட்டு வந்தாங்க. விசாரணையும் தொடங்குச்சு. கருவூராரே, நீங்க தான் நவரத்ன மாலையை அபரஞ்சிக்கு கொடுத்தீங்க, இவளுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொன்னாங்க. கருவூராரோ யாரும் எதிர்பாராத விதமா ஒரு பதிலை சொன்னார். இவள் என் மனைவி அப்படின்னு சொன்னாரு. விசாரணை அதிகாரிகள் எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம மேலும் கருவூரார் சொன்னார், இந்த நவரத்ன மாலையை அரங்கர் தான் என்கிட்ட கொடுத்து அபரஞ்சிக்கு கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொன்னாரு. எல்லாருக்கும் மேலும் அதிர்ச்சி ஏற்பட்டது. சரி, அப்படின்னா அதை அரங்கர் முன்ன சொல்லுங்க அப்படின்னு கருவூராரையும் அந்த தாசியும் அழைச்சிக்கிட்டு போனாங்க. கோயில்ல மக்களோட கூட்டம் நிரம்பி வழிஞ்சுது. அப்போ அரங்கரே, இந்த நவரத்ன மாலையை என்னிடம் கொடுத்து அபரஞ்சியிடம் கொடுக்க சொன்னவர் நீர்தானே அப்படின்னு கேட்டாரு கருவூரார்.
அந்த நிமிடமே ஒரு குரல் ஒலிச்சது. பக்தர்களே, நீங்கள் எனக்கு அலங்காரம் செய்து அழகு பார்க்கிறீர்கள், நானோ என் அடியார்களை அழகுபடுத்தி பார்க்கிறேன். இந்த நவரத்ன மாலையை என் அடியார் கருவூராரிடம் கொடுத்து அபரஞ்சிக்கு தரச் சொன்னேன் அப்படின்னு அசரீரி வந்தது. ஊர் மக்களும் கோயில் அதிகாரிகளையும் உண்மையை உணர்ந்து கருவூராரையும் அபரஞ்சியும் வணங்கினாங்க. அந்த நவரத்ன மாலையை அபரஞ்சிக்கே கொடுத்தாங்க. ஆனா அபரஞ்சி அதை ஏற்க மறுத்தா. இது என் குருநாதர் கருவூராரும் அரங்கரும் நடத்திய சோதனை நாடகம் அப்படின்னு சொன்னான். தாசி அபரஞ்சியோட பக்தியை கண்டு பெருமைப்பட்டாங்க. கருவூரார் அந்த இடத்தை விட்டு கருவூர் சென்றார். கருவூரார் பற்றி இன்னும் பல நிகழ்வுகளை சொல்லலாம். கருவூராரின் சிலை தஞ்சை பெரிய கோயிலும் இருக்கிறதா சொல்றாங்க. கருவூரார் வாதகாவியம் எழுநூறு, கருவூரார் வைத்தியம் ஐநூறு, கருவூரார் யோக ஞானம் ஐநூறு, கருவூரார் பலத்திரட்டு முந்நூறு, கருவூரார் குருநூல் சூத்திரம் நூற்றி ஐந்து, கருவூரார் பூரண ஞானம் நூறு, கருவூரார் மெய்ச்சுருக்கம் ஐம்பத்தி ரெண்டு, கருவூரார் சித்தபோதம் நாற்பத்தி ரெண்டு, கருவூரார் கற்பவதி முப்பத்தி ஒம்பது, கருவூரார் மூப்பு சூத்திரம் முப்பத்தி ரெண்டு, கருவூரார் பூஜாவிதி முப்பது, கருவூரார் அஷ்டமா சித்து ஆகிய நூல்களை கருவூரார் இயற்றியிருக்காரு. கருவூராரின் வாழ்க்கை வரலாற்றை ஆராய்ந்தவங்க இருவேறு கருவூரார்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு இந்த கருவூரார் பற்றிய வாழ்க்கை வரலாற்று வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Box க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.